பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரத்தில் குற்றப்பத்திரிகையை இருபதாம் தேதி தாக்கல் செய்துவிட்டதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துவிட்டது. அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரக்கூடிய ஹைகோர்ட் வழக்கில் இந்த மாதிரியான தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டு வருடங்களாக ஊடக புரோக்கர்களும் அரசியல் பிழைப்புக்காக இது தொடர்பாக கதை கட்டி வந்தவர்களும் வேங்கை வயலை வைத்து திமுகவை பேசிய பேச்சுக்கு இன்றைக்கு இந்த குற்றப்பத்திரிகையில் குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கக்கூடிய மூன்று நபர்கள், அந்த நபர்களை குற்றவாளிகளாக பார்க்காமல் அவர்கள் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், இந்த விவகாரத்தில் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்களையே குற்றவாளிகளாக
பாதிக்கப்பட்டவர்கள் மீதே குற்றம் சொல்வதா?
அப்படி சொல்லுவது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு விசிக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு இயக்கங்கள் போர்க்கொடி உயர்த்துகின்றன. இவர்கள் இப்படி பேசும்போது பீ கலந்தவன், மலம் கலந்தவன் சொந்த சாதியாக இருந்தால் மூக்க பொத்திட்டு ஆதரவு கொடுக்கணுமா அப்படின்னு திருப்பி கேட்பதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் ஆரம்பம் முதலே இந்த மாதிரியான நேரேட்டிவுக்கு இதற்கு பதிலளிக்க புகுந்தால் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய பல்வேறு தலித் வன்கொடுமைகளுக்கு அந்த அது மொத்தத்தையும் மலினப்படுத்தக்கூடிய ஒரு வாதத்துக்கு, சாதி இந்துக்களுடைய வாதத்துக்கு வலு சேர்ப்பதாகிவிடும் என்பதற்காகத்தான் குற்றப்பத்திரிகை தாக்கலாகி நீதிமன்ற நடவடிக்கையின் மூலம் குற்றவாளி நிரூபிக்கப்படும் வரை இதில் எந்த தரப்பும் எடுக்க வேண்டாம் என்று பல்லை கடித்துக் கொண்டு, இதெல்லாம் இந்த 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 குற்றப்பத்திரிகையில் வரக்கூடிய விவரங்கள்லாம் நமக்கு இன்னைக்கு நேற்று தெரிந்ததில்லை.
இல்லை, ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம லேசு வாசா
தமிழ்நாட்டில் யூடியூப் சேனல்களில், ஊடகங்களில் இந்த விவகாரம் இப்படித்தான் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப பல்வே பல்வேறு தருணங்களில் பேசியிருக்கோம்.
ஆறு மாதத்துக்கு முன்னாடி லேசு வாசா சொல்லியும் விட்டோம், இப்படி தான் போயிட்டுருக்குது அப்படின்னு.
திமுக இது நாள் வரைக்கும் இந்த விவகாரத்தில் சிலுவை சுழந்து கொண்டது. இத்தனைக்கும் பிறகும் இதுவரைக்கும் யாரையும் அரெஸ்ட் பண்ணல, நேரடியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறது. குற்றப்பத்திரிகையின் உண்மைத்தன்மையை நிரூபிக்க வேண்டியது காவல்துறையுடைய பொறுப்பு. அந்த குற்றப்பத்திரிகையில் விவரிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவரணை சரியா தவறா என்று முடிவெடுக்கக்கூடிய பொறுப்பு நீதிமன்றத்துடையது. இப்போதும் கூட இந்த சாதி ரீதியாக குற்றவாளிகளை அடையாளப்படுத்தி அவர்களை பாதுகாக்கக்கூடிய அரசியலை விசிகவும் கம்யூனிஸ்டுகளும் கையில் எடுக்கின்றன என்றால் அதற்கு மேல் பேசுவதற்கு என்ன இருக்கிறது என்பது தெரியவில்லை.
ம் அவங்களுடைய நோக்கம் என்னன்னு புரியதான் மாட்டேங்குது.
ஒரே ஒரு டவுட் தாங்க எனக்கு. சுதர்சன், முத்து முத்துகிருஷ்ணன், முரளிராஜா இந்த மூன்று பேர் அந்த விவகாரத்தில் முதன் முதலில் எடுத்த வீடியோவை வெளியிட்டது சிடிஆர் நிர்மல்குமார்.
முரளிராஜா
சிடிஆர் நிர்மல்குமார் இன்றைக்கு அதிமுகவுடைய IT wing நிர்வாகி.
அன்றைக்கு
சம்பவம் நடக்கும்போது பாஜகவுடைய I T wing நிர்வாகி.
I T wing
இந்த வீடியோவை இந்த நபர்கள் எடுத்து, சுதர்சன், முர முத்துகிருஷ்ணன், முரளிராஜா ஆகியோர் எடுத்து இருபத்தி ஓரு பேர் உள்ள வேங்கைவயல் நண்பர்கள் என்கிற வாட்ஸ்அப் குழுவில் போட்டு அந்த இருபத்தி ஓரு பேர் மூலமாக வேங்கைவயல் முழுக்க பரவி அங்கு அன்றைக்கு பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்ட எதிர்த்தரப்பு சாதி இந்து சாதி தலைவர் ஒருவர் மூலமாக வெளியே வந்து பாஜக அதை வெளியிட்டது. இன்றைக்கு அண்ணாமலை வந்து என்ன சொல்றாருன்னா, பாஜகவில் நிர்வாகியாக இருந்த சிடிஆர் நிர்மல்குமார் இதில் இவர்கள்தான் குற்றவாளிகள்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தெரிவித்ததை, அந்த கட்சியில் பொறுப்பில் இருந்து கொண்டு ட்விட்டு போட்டதை அதற்கு நேர் எதிராக பட்டியலினத்தவரையே குற்றம் சாட்டுகிறார்கள்.
ம். ம்.
பட்டியலினத்தை குற்றம் சாட்டுகிறது இன்னைக்கு குற்றப்பத்திரிகை தான் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலேயே இவர்கள் தான் குற்றவாளிகள்னு சொன்னது பாஜக உடைய சிடிஆர் நிர்மல்குமார். அன்றைக்கு பாஜகவில் தான் இருந்தான்.
ம்.
அன்னைக்கு நீ இதை கண்டிக்கவே கிடையாது.
ம்.
சிடிஆர் நிர்மல்குமார் இந்த வீடியோவை போட்டபோது அண்ணாமலை பட்டியலினத்தவரையே குற்றம் சாட்டுகிறாயா, மாநில தலைவராக நான் இருக்கும்போது என் தலைமையில் கீழ் இயங்கக்கூடிய நீ இப்படி செய்யக்கூடாது, நீ பேசியிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீ பேசுவதற்கான உனக்கு யோக்கியதை இருக்கு.
ம். ம்.
அன்னைக்கெல்லாம் நீ கமுக்கமா இருந்த, இன்னைக்கு வந்து என்ன சொல்ற, பட்டியலினத்தவரையே குற்றம் சாட்டுகிற. அப்ப என்னன்னா, ஒருவர் இந்த குற்றம் குற்றப்பத்திரிகையில் எப் யார் குற்றஞ்சாட்டப்பட்டிருந்தாலும் அந்த நபருக்கு பின்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பின்னாடி ஒரு சாதி இருக்கு. அந்த சாதியை சொல்லி இந்த சாதியினரை குற்றஞ்சாட்டுகிறார்கள் சொல்லுவதற்கும் நீ தயங்க மாட்ட. உங்களுடைய ஓட்டு பொறுக்கி அரசியலே இதுதாங்கிற அளவுக்கு இது அம்பலமாயிருக்கு.
இல்லை, இதில் அண்ணாமலை வந்து சிபிஐக்கு விசாரணை கேட்குறாருல்ல, மைக்கேல்பட்டி விவகாரத்தில் சிபிஐ தான் போ போ ஆமாம், அண்ணாமலை தான் காரி துப்புனாங்க.
காரி துப்புனாங்க உன்னை தான்.
அதுக்கு பிறகு வெக்கம் இல்லாமல் நீ வந்து கேட்குறேன்னா நீ சோத்தை தான் திங்கிறியா இல்லை வேறு எதுவும் திங்கிறியான்னு தெரியல.
தமிழ்நாட்டில் சென்சிட்டிவான பல்வேறு வழக்குகள் சிபிஐக்கு மாற்றப்பட்டு இன்று வரைக்கும் அதற்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து வழக்கு நடத்தி தீர்வு காணப்படாமல் இருக்கக்கூடிய வழக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய பாதிப்பின் அடிப்படையில் மிகப்பெரிய வழக்கு வந்து உயிர் பாதிப்பு ஏற்பட்ட தூத்துக்குடி ஸ்டெர்லைட் சம்பவம், அதற்கு அடுத்து பொள்ளாச்சி வன்கொடுமை சம்பவம்.
ஆமாம். ம்.
இதுவரைக்கும் அவர்கள் தீர்வு கண்டுபிடித்தார்களா? குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட்டதா? பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டதா? அதாவது இந்த சுதர்சன், முத்துகிருஷ்ணன், முரளிராஜா ஆகிய மூன்று பேர் இந்த தொட்டியின் மீது ஏறி சம்பவம் நடந்த அன்று அந்த ஊர் மக்களுக்கு அந்த தொட்டியில் மலம் கலந்திருக்கிறது என்று தெரிய தெரிய வருகிற அந்த தினத்தின் காலையில் ஏறி இந்த மலத்தை முதன் முதலில் எடுக்கும்போது எடுத்த வீடியோ இன்றைக்கு வரைக்கும் இணையத்தில் பரவலாக கிடைக்கிறது. போலீசுடைய ஆதாரத்திலும் அது இருக்கிறது. அந்த வீடியோவில் உங்க ஊர்ல உங்க தொட்டியில நீங்க தண்ணி குடிக்கிற நீர் தொட்டியில பீ கலந்திருக்காங்கன்னு ஒரு தகவல், ஒரு டவுட் வந்து நாத்தம் வந்து நீங்க ஏறி பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதை எடுக்கும்போது உங்களுக்கு சிரிப்பு வருமா?
ம்.
எளிமையான கேள்வி. இதை வைத்து தீர்ப்பு சொல்வதல்ல நம்மளுடைய நோக்கம். ஆனால் இந்த வீடியோவில் தெரிய வரக்கூடிய விஷயம் அவர்களுக்கு அது அதிர்ச்சி அளிக்கவில்லை.
ம்.
அவர்கள் அதை போய் ஜூம் பண்ணி எடுக்கிறான் பாருன்னு அவங்க சிரிக்கிறாங்க. இதற்கு பிறகு அதே இடத்தில் இந்த போட்டோ, இந்த வீடியோவை எடுத்த சில நிமிடங்களுக்கு முன்பாக அந்த தொட்டியின் மீது நின்று கொண்டு இருவரும் செல்ஃபி எடுத்ததற்கான வீடியோக்கள் இருக்கு. இது எல்லாமே வந்து வெறும் போட்டோக்கள் அல்ல. போட்டோக்களுடைய மெட்டா டேட்டாவில் எந்த நேரத்தில் இந்த போனில் இந்த புகைப்படம் எடுக்கப்பட்டதுங்கிறது வரைக்கும் கோர்ட்டில் சமர்ப்பிக்கப்படுகிறது.
ம்.
எந்த நேரத்தில் இவங்க மேலே ஏறி இருக்காங்க, முதல் புகைப்படம் எடுக்கப்பட்டது எப்போது, அந்த வீடியோ எடுக்கப்பட்டது எப்போது, இவர்கள் இறங்கியது எப்போதுங்கிறது வரைக்குமான ஆவணங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. இது போக தன்னுடைய, ஏன்னா இந்த இடைப்பட்ட இரண்டு வருடங்களில் இவர்களுடைய இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய தொலைபேசி உரையாடல்களும் காவல்துறையால் கண்காணிக்கப்பட்டிருக்கிறது. அதில் இந்த சு குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கிற சுதர்சன் என்கின்ற நபர் தன்னுடைய அத்தை மற்றும் தாயாரிடம் பேசிய ஆடியோ கிளிப்புகள் இப்போது ஊடகங்களில் வெளிவருகின்றன. அதில் தெரிய அதில் தெரியக்கூடிய விஷயம் என்னன்னா, இது கண்டுபிடிச்சாலும் வெளியே சொல்ல மாட்டாங்கல்ல, அந்த பையனுடைய இன்னொரு பையனுடைய வேலைக்கு ஒன்றும், ஏன்னா அவன் வந்து போலீஸில் வேலையில் இருக்காப்ல, அவருடைய வேலைக்கு ஒன்றும் பிரச்சனை ஆயிராதுல்ல, எத்த என்ன ஆனாலும் ஒத்துக்காதீங்கப்பா அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லு.
ம்
இதை வைத்து தீர்ப்பு சொல்லுவதல்ல, இது எல்லாமே வந்து ஜுடிஷியரிக்கு வெளியே நாம் இதில் என்ன நடந்திருக்கிறது என்பது ஊதி ஊகிப்பதற்கான ஒரு வழி மட்டும்தான்.
ஆ, என்னாச்சுப்பா பிரச்சனை?
என்னாச்சு? அதான் முரளி என்ன மேலதான் டவுட்டு போட்டு அவரை இது பண்ண பார்த்தாங்க முந்தா நாள். அதான் அப்புறம் அப்புறம் நேத்து தான் அப்புறம் நிறைய பேர் வந்தோடனே கொஞ்சம் விட்டுட்டாங்க ஃப்ரீயா.
ஐயா ஐயா கண்டு ஆனால் கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனால் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
சரி சரிப்பா, இப்போ ஒன்றும் ரொம்ப கடுபிடி பண்ணலைல்ல?
இல்ல இல்ல நேத்து அவெல்லாம் ஒன்றும் பண்ணல. ம்.
சரிங்க சரிங்க.
சரி.
வேலை எதுவும் பண்ணி போட மாட்டாங்களே?
இல்ல அது மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அதான் அந்த அண்ணனும் பயந்துகிட்டு இருக்கிறாங்க, வேலை போயிருமா என்னன்னு.
சரிப்பா சரிப்பா. அதான் ஐயோ ஐயோ சொல்லி அது சொல்லாமனாலும் இருந்திருக்கலாம் நீங்கள்.
ம். அதான்.
வேலை சொல்லாமல் ஏதாவது கடுபிடி பண்ணுவாங்களே.
ம்.
இவர்களை குற்றஞ்சாட்டி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது என்றால் அதற்கான அடிப்படை முகாந்திரம் இருக்கிறதா இல்லையா என்பதற்கு மட்டும்தான் இந்த அதிக இந்த ஆவணங்களை பயன்படுத்திக்கணுமே தவிர அதற்கு மேல் தீர்ப்பு தீர்ப்பு சொல்வதற்கான உரிமை ஊடகங்களில் செயல்படுகிற, சமூக வலைதளங்களில் செயல்படுகிற யாருக்குமே கிடையாது. நீங்க உங்களுடைய தரப்பு இதுன்னு இன்னதுன்னு நம்பலாம், நான் என்னோட தரப்பு பார்ப்பதை வைத்து இன்னதுன்னு நம்பலாம், அவ்வளவுதான்.
இல்லை, சந்தர்ப்ப சாட்சிகள் அடிப்படையில் தூக்கு தண்டனை வரைக்குமான தண்டனைகள் வந்து இந்தியாவில் பலாயிரக்கணக்கான வழக்குகள் வழங்கப்பட்டிருக்கு. ஆயுள் தண்டனைகள்லாம் வந்து குற்ற சாட்சியிலே இருக்க மாட்டாங்க. இப்படியான சூழலில் அந்த மேலே ஏறி எடுத்தவங்க இவங்களாக இருக்கலாம்ங்கிறதான் வந்து இது போலீஸ் சொல்லக்கூடிய குற்றப்பத்திரிகையினுடைய இது. இது இதில் வந்து உள்ளே புகுந்து நீங்கள் வந்து குறுக்கு விசாரணை பண்ணலாம். இரண்டாம் தரப்பாக மூன்றாம் தரப்பாக இதே அரசியல் கட்சிகள் உள்ளே புகுந்து போலீஸினுடைய குற்றப்பத்திரிகையை கேள்விக்கு உள்ளாக்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
இந்த குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவரணை சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த வழக்கு இந்த பிரச்சனை தொடங்கிய நாள் தொட்டு வேங்கை வயலுடைய ஆதிதிராவிடர் காலனி மக்கள் தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம், எல்லா ஊரிலும் இருக்கக்கூடிய சாதிய பாகுபாடுகள் இந்த ஊரில் இருந்தாலும் பட்டியலின மக்களை மலந்தின்ன வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மோதலோ காழ்ப்போ உரசலோ சமீப காலத்தில் எதுவும் நடைபெறவில்லை. யார் ஒருவருக்கும் எங்களை ஒட்டுமொத்தமாக இந்த ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களையும் மலம் தின்ன வைக்க வேண்டும் என்கிற நோக்கம் இல்லைங்கிற அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அப்போ இதில் இருக்கக்கூடிய மோட்டிவ், இவ்வளவு விஷயம் ஒன்று நடக்கிறது என்றால் இதுக்கு ஒரு மோட்டிவ்னு ஒன்று வேணும், சும்மா ஒன்றும் நடக்க முடியாது. அப்போ அந்த மோட்டிவ் என்னன்னா, ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு நேற்றில் இந்த குற்றப்பத்திரிகை வந்த நாள்ல தொடங்கிய நாள் தொட்டு பேசப்பட்டு வருகிற ஒரு விஷயம், அந்த ஊருடைய ஊராட்சி மன்ற தலைவர், அவருடைய ஆக்சுவலி வந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர் அதிமுகவை சேர்ந்த முத்தையா, அவருடைய மனைவி தான் இப்போது ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறார். அவர் இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியுடைய ஆபரேட்டராக இருந்த சண்முகம் என்பவரை மாற்றிவிட்டு அவருக்கு வேண்டப்பட்ட ஒருவரை போட்டிருக்கிறார். இந்த டிரான்ஸ்பரில் மனக்கசப்பு ஊருக்குள் ஏற்பட்டிருக்கிறது. இதற்காக முத்தையாவை பழிவாங்கும் நோக்கில் சண்முகத்தை மாற்றியதற்காக அந்த இடத்தில் இப்படி ஒரு வேலையை செய்திருக்கலாம்.
ம்
அந்த நோக்கில் தான் இந்த குற்றச்செயலில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் போலீஸ் சொல்லக்கூடிய தரப்பு. இதற்கான முகாந்திரம் இந்த ஒட்டுமொத்த செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ்ல இருக்கா இல்லையாங்கிறதான் பார்க்கணுமே தவிர, விசிகாவோ கம்யூனிஸ்டோ சொல்லக்கூடியது போல பாதிக்கப்பட்ட நபர்கள் மீதே குற்றஞ்சாட்டுகிறீர்கள்ங்கிறது இதுல ஒரு முக்கியமான மேட்டர் என்னன்னா, பாதிக்கப்பட்டவர்கள் எதை வைத்து சொல்கிறார்கள் என்றால், மலங்கலந்த நீரை கொடு குடித்தவர்களே தலித்துகள் தான், அந்த தலித்துகளிலிருந்தே அந்த ஊரிலிருந்தே ஒருவர் அதை கலந்திருப்பாரா என்பது இது மிகப்பெரிய. இங்கே தமிழ்நாட்டில் இந்த விவகாரத்தை வைத்து அடிப்படையிலேயே ஒரு பிரச்சனை இருக்கிறது. மலங்கலந்த நீரை யாராவது குடித்திருக்கிறார்களா என்பதை இந்த வழக்குடைய விசாரணையின் போதுதான் தெரிய வரும்.
ம்
உண்மையில் அந்த குற்றச்ச குற்றப்பத்திரிகை சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், மலங்கலந்த நீரை யாருமே அதில் குடிக்கவில்லை.
ம்
அந்த ஊரில் சில பேருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதுன்னு சொல்லப்படக்கூடிய சம்பவங்கள் கூட இந்த இவர்கள் கண்டுபிடித்தாங்கல்ல, மலத்தை கண்டுபிடித்தாங்க, அதற்கு நான்கு நாட்கள் முன்பு நடந்தது. இவர்களுக்கு ஏன் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதுங்கிறதுக்கான மருத்துவ ரீதியான காரணங்கள் இந்த வழக்கில் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன.
ம்
அதை கோர்ட் முடிவு பண்ணும், அது சரியா இல்லையாங்கிறது. இது நான்கு நாட்களுக்கு முன்பு நடந்தது. இவர்கள் இத்தனைக்கும் பிறகு இந்த மூன்று நபர்கள் ஊருக்குள்ள போய் மேலே ஏதோ நாத்தம் அடிக்குது, அதாவது பத்தாயிரம் லிட்டர் ஓஹெச்டி டேங்குக்கு மேலே ஒரு மனிதன் கைப்பிடி அளவு இருக்கக்கூடிய மலம் அதில் மிளக்கிறது, அதனால் எனக்கு நாற்றம் அடிக்கிறது, நாங்கள் செக் பண்ண போறோம், நீங்க யாரும் தண்ணீரை பயன்படுத்துகிறீர்கள்னு ஊர் முழுக்க சொல்லிட்டு தான் இங்க மேலே ஏறுறாங்க.
காலையில் சொல்லிட்டு ஏறுறாங்க,
ஏறி இதை பார்க்கிறார்கள். பார்த்தபோதுதான் இந்த வீடியோவை எடுக்கிறார்கள். இந்த செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸை வச்சு தான் விசாரணையே நடைபெறுகிறது. ஒருவேளை தண்ணீரை வந்து நான்கு நாட்களாக ஏற்றவே இல்லை, ஏற்றிய பிறகு அந்த உள்ளுக்குள்ள ஏற்கனவே இருந்திருந்தால் அந்த மலம் வந்து கரைஞ்சிருக்கும் அல்லது சிதறமடைஞ்சிருக்கும்.
கரைஞ்சிருக்கும்.
இருக்கக்கூடிய ஆவணங்களில், போட்டோ ஆவணங்களின்படி அப்படி நடக்கவில்லை. அதாவது தண்ணீர் ஏற்றிய பிறகு,
ஒரு கேரி பையை போட்டு இவங்க கையில் எடுக்கக்கூடிய வீடியோ நம்மகிட்ட இருக்குது.
தண்ணியை ஏற்றிய பிறகுதான் அது போடப்பட்டிருக்கிறதுங்கிறது அதுல உறுதியாகுது.
ம்
இது எல்லாமே வழக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இது எல்லாம் உண்மையா பொய்யா என்பதை வழக்கு விசாரணை நடைபெற்று அதனுடைய முடிவின் அடிப்படையில் தான் நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும். ஆனால் விசிகாவும் கம்யூனிஸ்டுகளும் இந்த மூன்று நபர்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள், எனவே இவர்கள் வந்து குற்றவாளிகளாக இருக்க முடியாது.
குற்றவாளிகள் அல்ல. ம்
இது என்னன்னா, சின்ன கவுண்டர், நாட்டாமை போன்ற திரைப்படங்கள்ல சரத்குமார், விஜயகுமார் போன்றவர்கள்லாம் விசாரணை எப்படி நடத்துனாங்கன்னா அது செல்லாது செல்லாது அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரியான ஒரு லாஜிக்.
ம் ம்
அவர் என்ன திருமாவளவன் என்ன சொல்லுகிறார், ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் இன்னொரு பட்டியலினத்தை சேர்ந்தவருக்கு எந்த துரோகமும் இழைக்க மாட்டார், அவருக்கு எதிராக எந்த வன்முறையிலும் ஈடுபட மாட்டார்னு இவர் நினைக்கிறாரா?
ம் ம் ம்
அதை சட்டம் ஏற்றுக்கொள்ளுமா?
செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ் தானே பார்க்கணும்.
ம்
இது எதையுமே விட்டு விட்டு டோட்டலா வேற ஒரு இடத்துக்கு சிபிஐ கேட்குறாங்க. சிபிஐ உடைய வின்னிங் ரேட் என்ன?
ம்
அவர்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த பத்து வருடங்களில் நடந்த சென்சிட்டிவான வழக்குகளில் அவர்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து குற்றவாளிகளுக்கு எதிராக தீர்ப்பு வாங்கி கொடுத்த லட்சணம் என்னங்கிறதெல்லாம் நம்ம எல்லாம் பார்க்குறோம். அவர் என்ன சொல்றாருன்னா திருமாவளவன், அவர்கள் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை.
ம்
அப்ப என்ன உங்களுடைய நம்பிக்கை? சிபிஐக்கு போச்சுன்னா அந்த தீர்ப்பு எப்பவுமே வராதுங்கிறது மட்டும்தான் குறைந்தபட்ச ஆறுதல், அதனால நாங்கள் அதை கேட்குறோம் அப்படின்னு எடுத்துக்கிறதா?
ம் இல்லை, இதில் இன்னொன்று இடதுசாரிகளுடைய தரப்புடைய வாதம் இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம சேர்த்து பேசணும். குறிப்பாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து மேட்டுப்பாளையம் ஆணவ படுகொலைக்கு தீர்ப்பு வருது, ஆயுள் தண்டனையாக தீர்ப்பு வருது.
அதே பாப்பா மோகன் தான்.
ஆமாம், அவர் வந்து அரசினுடைய சிறப்பு வழக்கறிஞராக அந்த ஆணவ படுகொலைங்கிறதுனால இவர் அதில் நியமிக்கப்பட்டிருக்காரு. அவர் தான் இந்த தரப்பில் வந்து இது வந்து அரசினுடைய தவறான முடிவுன்னு சொல்லி இடதுசாரிகள் சார்பாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவர் தான் வந்து இதே சிபிசிஐடி போலீஸ் தான் அங்கே விசாரிக்குது, இதே தமிழ்நாடு போலீஸ் தான் விசாரிக்குது. விசாரித்த அந்த ஆணவ படுகொலைக்காக அவர்கள் போலீஸ் விசாரணையை ஏற்று அதை வந்து நீதிமன்றத்தில் வந்து போலீஸ் விசாரணை அடிப்படையில் வாதிட்டு அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தவர் இவர் தான். அதே நபர் தான் இன்னும் இந்த வழக்கில் இந்த தமிழ்நாடு போலீஸை நம்ப முடியாதுன்னு சொல்லி பேசுகிறாரு. இது எவ்வளோ பெரிய ஒரு நகை முரண் இது.
விசிக மற்றும் கம்யூனிஸ்டுகளுக்கு வேங்கை வயல்களுடைய உண்மை குற்றவாளிகள் யார் என்று தெரியாதான். இந்த இடைப்பட்ட இரண்டு மூன்று வருடங்களில் இவர்தான் குற்றவாளி என்று அவர்கள் எந்த காலத்திலும் சொன்னது கிடையாது. ஆனால் சுதர்சன், முத்துகிருஷ்ணன், முரளிராஜா ஆகியோர் நிரபராதி என்பது மட்டும்தான் தெரியுமாம். சரி, அதையே ஒரு ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கொண்டாலும் சுதர்சன் என்பவர் கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக பல்வேறு ஊடகங்களில் தோன்றி எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, எங்களை குற்றத்தை ஒப்புக்க சொல்லி போலீஸும் சிபிசிஐடியும் வற்புறுத்துதுன்னா சொல்றாங்க.
ம்
சரி, அப்ப யாரு தான் இதை செஞ்சிருப்பான்னு கேட்டா முத்தையாங்கிற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், அதிமுகவை சேர்ந்தவர் இதை செய்திருப்பார் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அப்படின்னு அவர் சொல்றாருல, இதையாவது ஏத்துக்கொள்ளணும்.
இல்லைங்க சார், வெள்ளனூரில் வந்து இந்த தனிப்படை அவங்க தான் ஃபஸ்ட்டு அவங்கள்ட்டே சொல்லிட்டோம், முத்தையா அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சு பாருங்கன்னு. அவர் நல்லவர், அவரை ப அவரை பற்றி ஏன் பேசுகிற, அவர் நல்லவர்னு எப்படி உங்களுக்கு தெரியும்னு தெரில.
போலீஸ் சொல்றாங்க.
ஆமாம், போலீஸே சொல்கிறாங்க. அதெல்லாம் ரிப்போர்ட்டில் எழுதுறதே கிடையாது. அவங்கள பற்றி விசாரிக்கவே இல்லை. இந்த பதினோரு பேர் கொண்ட குழு வந்து அவரை விசாரிக்கவே
நீங்க நீங்க வந்து சந்தேகம் அடிப்படையில் ஒரு புகார் கொடுத்துருப்பீங்கல்ல, அந்த புகார்ல நீங்க இவருடைய பேரை மென்ஷன் பண்ணி கொடுத்தீங்க, இவர் மேல எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்கேங்க சார்.
அவங்க என்ன சொன்னாங்க? அந்த தரப்பு வாங்கி ஏதாவது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்களா, இல்லை கேஸ் ஏதாவது ஃபைல் பண்ணியிருக்காங்களா? அது
இல்லை, அது மாதிரி சந்தேகத்தின் பேரில் கூட அவங்கள விசாரிக்கல.
சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்தாங்களா அவங்கள்ட்ட?
இல்லை, அதெல்லாம் எதுவுமே கொடுக்கல. அவங்க வரவே இல்லை அந்த ஸ்டேஷனுக்கு. ஆனால் சிபிசிஐடி விசாரிச்சாங்க.
போலீஸ் விசாரணையில் இருக்க வரைக்கும் முத்தையாவை விசாரிக்கவில்லை. சிபிசிஐடி வந்த பிறகு அவரையும் விசாரித்தது. இன்னும் சொல்ல போனால் முத்தையா டிஎன்ஏ பரிசோதனைக்கு தன்னை உட்படுத்தி கொண்டிருக்கிறார்.
ம் இவங்க எல்லாம் ஓடி ஒளிஞ்ச ஆட்கள்.
அவரும் அந்த வழக்குல உள்ள வரார். இந்த மூன்று பேர் டிஎன்ஏ பரிசோதனைக்கு நாங்கள் செல்ல மாட்டோம் என்று கோர்ட்டு வரைக்கும் போய் வாதாடினார்கள். இவர்களுக்கு பின்னணியில் எவிடன்ஸ் கதிர் போன்றவர்கள் இருந்தார்கள். கடந்த காலத்தில் இதை பார்க்கிறோம். அதாவது இவர்கள் யாரை குற்றம் சாட்டுகிறார்களோ அவர் வந்து டிஎன்ஏ பரிசோதனைக்கு தன்னை உட்படுத்திக் கொள்கிறார். இவர்கள் தான் உட்படுத்திக் கொள்வதற்கு தயங்குகிறார்கள், இப்போது வரைக்கும் அதை மறுக்கிறார்கள். அப்போ உண்மையிலேயே இவர்களையாவது விசிக கம்யூனிஸ்டுகள் நம்புகிறார்கள் என்றால், சுதர்சன் சொல்வதைப் போல முத்தையா என்கிற அதிமுக பிரமுகர், விஜயபாஸ்கருக்கு நெருக்கமான பிரமுகர் இதில் குற்றவாளியாக இருக்கலாம், அவரை கைது செய்யுங்கள், அவரை ஏன் குற்றப்பத்திரிகையில் சேர்க்கவில்லை என்று அவர்கள் என்னைக்காவது போராட்டம் பண்ணியிருக்காங்களா?
ம் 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 உண்மை குற்றவாளியை கண்டுபிடிங்க கண்டுபிடிங்கன்னா யாரு?
இன்னும் இப்பாவது பேசுறாங்களா? அப்போ உண்மை குற்றவாளி யாரு? நீ நீயும் சொல்ல மாட்டேங்கிற.
ம் போலீஸ் சொல்றதையும்
உண்மை குற்றவாளின்னு ஒரு ஆள் இருந்தா, இது இப்ப இல்லைங்க, இதே தான் ஆம்ஸ்ட்ராங் இதுலயும் சொன்னாங்க, உண்மை குற்றவாளிகள் யாரோ இருக்கிறார்.
ம் பொன்னை பாலு கிடையாது, அவர் அப்பாவி, இப்போ நீங்கள் வந்து உண்மை குற்றவாளிகளுக்கு போலீஸ் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ கடைசியில இருபது முப்பது பேர்த்த கைது பண்ணி எல்லாத்துக்கு மேலேயும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த நாள்ல இந்த ஆம்ஸ்ட்ராங் செத்தன்னைக்கு கூவுன வாய்கள் எல்லாமே எல்லாம் ஆப்பாயிருச்சு.
ம் ஆமாம்,
ஒருத்தருமே பேச கிடையாது. இதே தான் இதுலயும் நடக்க போகுது.
அதான்
வெயிட் பண்ணி பாருங்க, அதே கதை தான் இதிலும் நடக்க போகிறது.
இந்த இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கந்தர்வக்கோட்டை எம்எல்ஏ அவர் வந்து ஒரு இடதுசாரி அமைப்பை சேர்ந்தவர் தான். அவரே சொல்கிறார், எந்த ஜாதியாக இருந்தாலும் கைது பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதை வந்து இப்போ பேச வேண்டியதானே. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே நீங்கள் குற்றம் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லி சொல்கிறதும் அன்னைக்கு இருபத்தி மூணில் நீ சொன்னதுக்கும் அப்புறம் என்ன என்ன பெரிய இது இருக்குது?
திமுக திமுக இதில் அரசியல் செய்ய நினைத்தால் மிக எளிதாக அதிமுக பிரமுகரான விஜயபாஸ்கருக்கு நெருக்கமா நெருக்கமான முத்தையா என்கிற முன்னாள் ஊராட்சி தலைவர், இந்நாள் ஊராட்சி தலைவருடைய கணவரை அவர் மீது வந்து க வழக்க போட்டு திருப்புறது மிக எளிது. ஆனால் அதற்கு ஒரு ஆதாரம் வேண்டாமா?
ம்
ஒரு குறைந்தபட்ச மோட்டிவ் ஏதாவது வேண்டாமா? அவர் தான் அந்த ஊராட்சிக்கு தலைவர், அவரே பிய போட்டு அவரு தலையில அவரே மண்ணள்ளி போட்டுக்கு வராங்க.
ம்
இவங்க இவங்க சொல்றாங்கல்ல, எங்கள் சாதியினர் குடிக்கக்கூடிய நீரில் நாங்களே மலத்தை கலப்போம்.
ம்
கலந்ததுக்கு பிறகு யாரும் குடிக்கல. குறிப்பாக சொல்ல போனால் இந்த மூன்று பேர் அந்த நீரை பருகல.
ம்
அப்ப அதனுடைய பொருள் என்ன? பாதிக்கப்பட்டவர் பாதிக்கப்பட்டவர்கள் சொல்றாங்களா? பாதிக்கப்பட்டவர்கள் என்கிற பதமே அந்த மலம் கலந்த நீரை குடித்தார்கள்ங்கிற இடத்துல தான் பாதிக்கப்பட்டவர்களே வருது.
அதான்
அப்படி யாரும் பாதிக்கப்படாத அளவுக்கு ஊருக்குள்ள விடுதலை படத்துல வர மாதிரி போன் பண்ணி நாங்க ஸ்டேஷனுக்கு சொல்லிட்டோம் பாம் இருக்குன்னு சொல்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு தான் இந்த வேலையவே பண்ணியிருக்காங்க. அது அதை வைத்து தான் இந்த வழக்கே சொல்லப்படுகிறது.
பண்ணியிருக்காங்க.
நான் வந்து அடிப்படையில போலீஸ் சொல்லக்கூடிய எல்லா கதைகளையும் அப்படியே நம்புவது ஒரு திராவிட இயக்க ஆதரவாளனுக்கு தேவையில்லாத வேலை. அது அப்படி நம்மளுடைய மூளை சிந்திக்கவே சிந்திக்காது. அடிப்படையில் என்னன்னா, போலீஸ் ஒரு விவரணையை சொல்லுகிறது, அது கோர்ட் முன்னணியில் வைக்கிறது, கோர்ட் இதை விசாரிக்கட்டும், அது தன்னுடைய முடிவை எடுக்கட்டும்.
ம்
சிபிசிஐடி விசாரிக்கக்கூடிய முறையில் பிழை இருக்கிறது என்று கோர்ட் கருதுமானால் அதை இதற்கு மேலே சிபிஐ இன்டர்போல் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கட்டும், அவர்கள் தலைவிதி.
ம்
இந்த ரெண்டு இந்த மூன்று நபர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து ஆதாரமே இல்லை, போதுமான முகாந்திரம் இல்லை என்று சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பினால் கூட நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்க. உண்மையில உயிர் போகக்கூடிய தலித் ஒடுக்குமுறை பிரச்சனைகள் ஈடுபட்ட பல்வேறு சாதி இந்துக்கள் சட்டத்தின் ஓட்டைகள் மூலம் தப்பித்து உலவிக் கொண்டிருக்கக்கூடிய நாடு அது.
ம்
இந்த நாட்டில் வெறும் பிய்ய கலந்தாங்கிற காரணத்துக்காக இந்த மூன்று பேர் வந்து உண்மையில் கலந்திருந்தாலுமே இவர்கள் தப்பித்தாலும் அதுல பெரிய நாம் வருத்தப்படுவதற்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. இவர்கள் இவர்கள் தான் குற்றவாளிகள், இவர்களை கண்டிப்பாக சட்டத்தின் பிடியில் நிறுத்த வேண்டும்லாம் நம்ம சொல்லல. இந்த சுதர்சன், முரளிராஜா, முத்துகிருஷ்ணன் ஆகியோர் ஒரு மிக கேவலமான குற்றத்தை செய்துவிட்டு இந்த மாதிரியான ஒரு சாதி வெறியர்கள் உதவியுடன் விக்டிம்கார் அரசியல் செய்து தப்பித்து வருகின்றனர் என்பதுதான் தனிப்பட்ட முறையில் நம்மளுடைய கருத்து. இல்லை என்றால் அவர்கள் கோர்ட்டில் போய் அதை வாதாட வேண்டும். இவர்களை நம்பக்கூடிய தரப்புகளான விசிக, கம்யூனிஸ்ட், நீலம், எவிடன்ஸ் ஆகியோர் இவர்களுக்கு சட்ட ரீதியான உதவிகள் வழங்கி அதில் வெல்லுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கட்டும். ஆனால் கோர்ட்டுக்கே இது போகக்கூடாது, இந்த குற்றப்பத்திரிகையை ஏற்கக்கூடாது.
ம்
நீங்க சொல்லிக்குங்க, ஆனால் நீங்கள் தான் அம்பலப்பட போகிறீர்கள்.
இல்லை, இதுக்காக வந்து இந்த ஒரு பிரச்சனைக்காக நான் amitshah கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிபிஐ கூட நான் நம்புவேன், தமிழ்நாடு போலீஸ் நான் நம்ப மாட்டேன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நகைப்பை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
இது என்னவாக நடந்தாலும் சுதர்சன் தரப்பு முத்தையா தான் குற்றவாளிங்குது, போலீஸ் சுதர்சன், முத்துகிருஷ்ணன், முரளி முரளிராஜா இவர்கள் தான் குற்றவாளிங்கிறது. இவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் தானே கலந்துருக்கணும்.
ம்
அதை சிபிஎஸ்ஐ விசாரிச்சாலும் சரி, சிபிஐ விசாரிச்சாலும் சரி, இன்டர்போல் விசாரிச்சாலும் சரி, எண்டில் இவங்க மூணு பேரும் தான் யாரோ ஒருத்தர் தான் மாட்ட போறாங்க. இதுல நமக்கு வேத்து வடிவதற்கு ஒன்றுமே கிடையாது. வேங்கை வயலில் பாதிக்கப்பட்டவர்களையே குற்றம் சாட்டுகிறார் என்கிற வாதம் அடிப்படையில் முகாந்திரமற்ற ஒன்றுங்கிறது மட்டும்தான் இதுல எண்டில் தெரிய வரக்கூடிய விஷயம். இந்த இரண்டு தரப்பில் எவர் உண்மை குற்றவாளியாக இருந்தாலும் வேங்கை வயல் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டது என்பது ஒரு பெர்வர்ஷன் ஆக்ட். அது அந்த ஊருடைய தலித்துகள் ஒட்டுமொத்தமாக மலங்கலந்த நீரை குடிக்க வேண்டும் என்கிற சாதி ரீதியான புத்தியுடன் செய்யப்பட்ட காரியமா என்பதை நிறுவ வேண்டும்.
ம்
அப்படி இல்லாமல் ஒன்று கழிவறையில் ஆபாச படம் வரையக்கூடிய பொறுக்கித்தனத்தை போன்ற ஒரு செயலை ஒத்ததாகவோ, அல்லது தனிப்பட்ட முத்தையாவையோ, அல்லது வேறு யாரு இந்த ஊராட்சி நிர்வாகத்துக்கு பொறுப்பான யாரோ ஒரு தனிநபரையோ பழிவாங்கும் நோக்கத்தில் செய்யப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இதுவரையிலான விஷயங்கள்ல தெரிய வருது. இவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, எங்க ஆளுக பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் சொல்றாங்களே தவிர மோட்டிவாகவோ இவர் தான் செய்திருப்பாருங்கிறதுக்கோ திண்ணியத்துக்கு கொண்டு போய் வைக்க ட்ரை பண்றாங்க இவங்க.
ம் அதான்
திண்ணியத்துல என்ன நடந்தது? சாதி இந்துக்கள் தலித்துகள் மீது வன்மம் கொண்டு நீ எனக்கு எதிராக பறையடித்து ஊருக்குள்ள பேசுவதா, நீ என்னை கேப்பையா காசு கேப்பையாங்கிற இடத்துக்கு வந்து அவர்களை ஊர் நடுவே ஒட்டுமொத்த ஊரும் பார்க்க அடித்து சித்திரவதை செய்து அவர்கள் வாயில் மலத்தை ஊற்றினார்கள்.
கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய் கேட்பியா, திரும்ப கேட்பியா?
இது ஓப்பன் அண்ட் எண்ட் கேஸ்.
அப்படி இல்லாமல் இதில் அப்படி எந்த மோட்டிவுமே இல்லாத பட்சத்துல இதில் வேற என்ன செய்யணும்னு இவங்க இவங்க எதை வைத்து இந்த மூன்று பேர் நிரபராதிகள்ங்கிற முடிவுக்கு வராங்க. நாம இவர்கள் மீது குற்றமுகாந்திரம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஆடியோ வீடியோ ஆதாரங்களை வைத்து பேசுறோம். இவர்கள் உண்மைதான் சொல்லுகிறார்கள் என்பதற்கு ஆதாரமாக இவர்கள் விசிகாவோ கம்யூனிஸ்டோ எதை முன்வைக்கிறார்கள் என்றால், அவன் ஏன் சாதிக்காரன், அவன் செஞ்சிருக்க மாட்டாங்கிற லெவலுக்கு மேல வேற எதுவுமே வரமாட்டேங்குதே இல்லையா?
ம் ம் ம்
எனக்கு என்னன்னா அடிப்படையில இந்த பீ கலந்தவர்கள் இருக்கிறார்கள் பார்த்தீங்களா, இவர்கள் முட்டாள்தனமான ஒரு காரியத்தை செய்திருக்கிறார்கள். இதனுடைய விளைவுகள் புரிபடாமல் சார்ஜ் ஷீட் சொல்லக்கூடிய விஷயம் இது ஒரு குறைந்த உயரம் உள்ள ஒரு நீ மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கிராமத்தில் உள்ளது. இரவில் படுத்துக்கொள்வது, ம இவர் நண்பர்களோடு பேசிக்கொள்வது, மது அருந்துவது போன்ற வேலைகளுக்காக இதை பயன்படுத்தி வந்தார்கள். இந்த இடத்துல தான் சொல்றாங்க. இதில் வந்து ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றால் இது முட்டாள்தனம், அறிவுகட்டத்தனம், பெர்வர்ஷன்கிற இடத்தோட நின்றும். ஆனால் இதனுடைய உண்மை நிலை என்னவென்றே தெரியாமல் இதை வைத்து சாதி ரீதியாக ஒரு திரட்சி ஏற்படுத்த முடியும், ஓட்டரசியலுக்கு சாதிகளை பயன்படுத்த முடியும் அப்படின்னு நினைத்து இன்றைக்கு
அல்லது திமுக அரசுக்கு ஒரு தீரா பழியை ஏற்படுத்த முடியும்
ஏற்படுத்த முடியும்னு செயல்படுகிறார்கள் பார்த்தீங்களா, இன்னைக்கு வரைக்கும் செயல்படுகிறார்கள். இவர்கள் தான் வந்து இந்த இதே நீர்த்தேக்க தொட்டிக்கு கையும் காலும் தலையும் முளைத்து நடமாடினால் எப்படி இருக்குமோ இவர்கள் அத்தனை பேரும் எனக்கு நடமாடும் வேங்கை வயல் பீத்தொட்டிகளாகத்தான் தெரிகிறார்களே தவிர வேறு எதுவும் இதுக்கு மேல் சொல்வதற்கு இல்லை.
ம்
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.